இந்த விசுவாசம் என்கிற இந்த அபார சக்தி ஒரு பேரண்ட் ஃபோர்ஸ். பேரண்ட் ஃபோர்ஸ்னால் எல்லாத்தையும் உண்டாக்குன ஒரு சக்தி. அதனால தான் அந்த விசுவாசத்தை நாம் பயன்படுத்த வேணும். எப்படி பயன்படுத்த வேண்டும்? தேவன் என்ன பண்ணார்? எப்படி பயன்படுத்தினார்? ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இருக்குது, இது நல்லதில்லை, அப்புறம் எது நல்லதுன்னு தீர்மானிக்கிறாரு. உலகம் இப்படி தான் இருக்கணும், வெளிச்சம் உண்டாகணும், வெறுமையா இருக்கிற உலகம் நிறைய வேண்டும் நன்மைகளால், எல்லா நன்மையான காரியங்களால் நிறைய வேண்டும், மனுஷன் வாழக்கூடிய அருமையான இடமா இருக்க வேணும்னு நினைக்கிறாரு. நினைச்சு அதை சொல்றாரு. அப்ப அவருடைய சித்தம் என்னவோ அதை சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, அவருடைய சித்தம் என்ன, விருப்பம் என்ன, எது வேணும்னு விரும்புகிறார், அதை சொல்றார். அப்படி சொன்ன தேவன் மனுஷனையும் அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கிட்டு இதை கொடுத்துட்டார் நம்மக்கிட்ட. இதில் என்ன இருக்குது? அவருடைய சித்தம் இருக்கிறது. சித்தத்தை அறிவிக்குது எனக்கு. அப்போ ஒழுங்கின்மையை பார்க்குறேன். வியாதிங்கிறது ஒரு ஒழுங்கின்மை, குறைவு, தாழ்ச்சி, ஒன்றும் இல்லாத தரித்திரம், தோல்வி, குழப்பம், சமாதானம் இல்லாத குடும்பம், இதெல்லாம் வந்து ஒழுங்கின்மையாக இருக்குது. இதை மாற்றணும். எப்படி மாற்றணும்? கர்த்தர் எப்படி ஒழுங்கின்மையை மாற்றினாரோ அது போலவே தான் நானும் மாற்ற வேண்டும்.